ஒரே நாளில் ஒபாமா அளவிற்கு ஃபேமஸான நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்னு இந்த தலைப்பு வச்சிடலாம் நினைக்கிறேன். இதே போல நீங்களும் ஃபேமஸ் ஆகணுமா, அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த காணொலி நம்ம விளக்க போறோம். பாருங்க மக்களை, நேற்று முழுக்க 3ஆம் தேதி 2ஆம் தேதி ரேட்டு நடந்துச்சு சோதனை. 3ஆம் தேதி எல்லா செய்தித்தாள்களையும் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பேரு அந்த செய்தி தான் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் சோதனை, NIA சோதனை அப்படின்னு தலைப்பு செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். தினகரன் எல்லாம், தினகரன், தினமலர், தினத்தந்தி எல்லாத்துலையும் பெருவாரியா அந்த செய்தி வந்துருச்சு. ஆதி காலத்துல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என் சொந்தக்காரன் பேசியிருந்தேன். அதோட அவங்கள்ட்ட ரொம்ப தொடர்பே கிடையாது. ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருந்தால் மட்டும் பத்திரிக்கை கொடுத்துட்டு போவாங்க, வீட்டில் போயிட்டு மொய் செய்வாங்க, அவ்வளோதான். ஆனா இந்த செய்தியை பார்த்துட்டு நம்ம விஷ்ணா சீமா முன்னாடி போய் இவ்வளவு பெரிய ஆளுக்கு வரத்துக்கு கொண்டாப்ல, நம்ம விஷ்ணாப்பா ஏன் வேண்டி உண்மையா எப்படி அப்படின்னு எங்க வீட்டுல இருந்து எங்க சொந்தக்காரங்களை அடிச்சு பேசுறதா இருக்கட்டும், ஊர் முழுக்க அதை பத்தி தான் ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த சம்பவங்கிறது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கு எங்க மனசுல, நாம் தமிழர் கட்சியினர் மனசுல எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்குங்கிறத ஒரு தெளிவா பார்க்கலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அது மட்டும் இல்லாம செய்தித்தாள்கள்ல முன்னுக்கு பிறன் முரணான சில கருத்துக்களை போட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்துறதுக்கும் சில வேலைகளை பார்த்திருக்காங்க. அது என்ன மாதிரியான செய்திகளை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இன்றைய சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்ன மாதிரி செய்தி போட்டிருக்காங்கன்னா, என் தினகரன்ல போட்டிருக்காங்க பாருங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் சோதனை, ஆயுத புரட்சிக்காக விடுதலை புலியிடமிருந்து சட்ட விரோதமாக ஏமாற்றி நிதி பெற்றதாக குற்றச்சாட்டு. அதாவது முதல்ல விடுதலை புலிகளை இல்லைன்னு நம்ம சொல்லல, இந்த அரசாங்கம் தான் சொல்கிறது. விடுதலை புலிகளை அழிச்சு ஒழிச்சிட்டோம், விடுதலை புலிகளை கிடையாது அப்படின்னு சொல்லி தான் இந்த அவங்க வந்து தடை போட்டு வச்சிருக்காங்க. விடுதலை புலி அமைப்பு கிடையாது, முடிச்சிட்டோம் இவங்க தானே சொல்றாங்க. அப்ப விடுதலை புலிகளே ஏமாற்றி சட்ட விரோதமா வந்து பணம் வாங்கிட்டோமா? யாரு குற்றச்சாட்டு? நாம் தமிழர் கட்சியில பணம் வாங்கிட்டாங்க. விடுதலை புலிகளை ஏமாற்ற முடியுமா முதல்ல? இப்ப விடுதலை புலிகளை ஏமாற்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரர் இருக்க நினைக்கிறீங்களா? ஷோ, எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது விடுதலை புலிகள் வந்து வேலைக்கு போய் சம்பாரிச்சு நாம் தமிழர் கட்சி கொடுத்து ஏமாறுறது விடுதலை புலிகள் இருக்காங்களா? முதல்ல விடுதலை புலிகள் இருக்காங்களா இல்லையாங்கிறது அந்த தினகரன் தான் சொல்லணும். முதல்ல விடுதலை புலிகள் யார் செய்தி போட்டிருக்கீங்களே, எந்த விடுதலை புலிகள்ட்ட இருந்து நாங்கள் வந்து காசு வாங்கியிருக்கோம், அதாவது தெளிவாக வந்து முதல்ல தினகரன் விளக்கணும். வந்து குற்றச்சாட்டு ஆயுத புரட்சிக்கு வந்து புலியிடம் உங்க லூஸ் ஆயிட்டாங்களா இல்ல லூசுத்தனமா செய்தி போறாங்களா நமக்கு தெரியல. ஆயுத போராட்டத்திற்கு விடுதலை புலிகள் ஆயுதம் ஏந்திய போராட்டம் செய்தார்கள். ஆம், இல்லை இல்லை என்று சொல்ல நம்ம மறுக்கல. ஆயுத போராட்டம் செய்தார்கள். ஆயுத போராட்டத்திற்கு அப்படி ஆயுத போராட்டம் பண்ணோம்னா அவங்கள்ட்டே காசு கேட்டா கொடுத்துட்டு போறாங்க தானே. அவங்கள்ட்ட வந்து ஏமாத்தி நம்ம காசு வாங்கிட்டோமா? எல்லாமே முரணாக முற்று முழுக்க அது முரணாக இருக்குது. அதுல குறிப்பா அண்ணன் saattai duraimurugan தான் பல கோடி ரூபாய் வந்து அண்ணன் seeman உக்கே தெரியாம வாங்கியிருக்காப்லையா, பல கோடி. ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் இதுல என் வீட்டுல ஒரு செய்தி போட்டிருக்காங்க என்னன்னா, நான் வந்து எங்க வீட்டுக்கு சோதனை போறப்ப நானும் என்னுடைய மனைவி, என்னை அதிகாரிகள் எங்க வீட்டுக்கு வர்றப்ப நானும் என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தாலாம் இருந்துச்சா வீட்டுல. எனக்கு எப்படா குழந்தை பிறந்துச்சு, கல்யாணம் ஆகி 4 மாசம்டா அது, எங்கடா குழந்தை, இதுல தெரிய வேணாமா மக்களே, அத்தனையும் பொய், முழுக்க முழுக்க அவதூறான குற்றச்சாட்டு. இதுல என்னன்னா உண்மையான தகவல் என்ன, எதன் அடிப்படையில் நம்ம வந்து சோதனை போட்டாங்க அப்படின்னா, விடுதலை புலிகளோட தொடர்புல இருப்பதாக ஒரு தகவல். அதாவது ஓமலூர்ல வந்து இந்த மாதிரி யூடியூப் பார்த்து வெடிகுண்டு தயாரிச்சதாக சில நபர்கள் மீது குற்றச்சாட்டு வச்சு காவல்துறை NIA அதிகாரிகள் வந்து கைது செஞ்சாங்க. காவல்துறை கைது செஞ்சாங்க, NIA அதிகாரிகள் வந்து அதை விசாரணை நடத்துறாங்க. அவங்களுடைய தொடர்புல அவங்களுடைய அலைபேசியில எங்களுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் இருந்துச்சான். அதனாலதான் எங்களெல்லாம் வந்து சோதனை போட்டிருக்காங்க. அவன் எவனு கூட எங்களுக்கு தெரியாது. வெளிப்படையா சொல்றேன் நானு, தலைவர் பிரபாகரன் மீது சத்தியமா சொல்றேன் நானு. அவங்கள தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் தெரியாதுன்னு சொல்ல மாட்டேங்க நானு. அந்த நபர்களை இந்த மாதிரி குண்டு தயாரிச்சிருக்காங்களா, அவங்க எனக்கு உண்மையிலேயே எனக்கு தெரியும் அப்படின்னா, அவங்க கூட பழகிருக்கேன் அப்படின்னா, ஆமா நான் பழகிருக்கேன் இப்ப என்ன இப்ப அப்படின்னு போயிருவேன் நானு. நாம் தமிழ் கட்சிக்காரங்க எல்லாருமே அப்படித்தான், மறுக்கிறதுக்கு இல்லை. அவர் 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 அப்படி குண்டு தயாரிச்சதா கூட அது தவறு, அவங்க கூட பழகிருக்கேன் நானு அப்படின்னு போயிருவான். ஆனா உண்மையாவே எவன் நமக்கு தெரியாத. அந்த வழக்குல வந்து அந்த மாதிரி அவங்க 2022 பாருங்க, 2022 பிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய தொடர்புல வந்து நம்மளா இருக்கமா, நாம் தமிழ் கட்சியுடைய யூடியூபர்ஸ் மட்டும்தான் இருக்கமா, வேற யாரும் இல்லை பாருங்களேன். நாம் தமிழர் கட்சியுடைய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்களா, அதனால வந்து உங்களெல்லாம் சோதனை போடுறோம். இது எப்படிப்பட்ட ஒரு அபத்தமா இருக்கு. இந்த யூடியூபர்ஸை மட்டும் இங்க கார்னர் பண்ணக்கான நோக்கங்கிறது என்னங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். அப்ப இந்த மாதிரி ஒரு செய்தி, இதன் அடிப்படையெல்லாம் சோதனை நடத்திருக்காங்க. அந்த அதிகாரிகளே வீட்டுல வந்து கேட்டது என்ன, உங்களுக்கு அவங்களுக்கு தொடர்பு இருக்கா, இவரை தெரியுமா, அந்த புகைப்படத்தெல்லாம் காட்டி புகைப்படத்தை முன்ன பார்த்தது கூட கிடையாது. இந்த மாதிரி ஒரு செய்தி நடந்துச்சு. அதனை தொடர்ந்து சிவகங்கையில வினோத்துங்கிற ஒருத்தர் வந்து சோதனை போட்டாங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் அந்த இவருடைய அந்த முகங்கள் கூட இப்போ நமக்கு ஞாபகம் இல்லை. அப்ப அந்த அளவுக்கு தான் நமக்கு இருக்கு. அப்ப இதான் செய்தியே, விடுதலை புலிகளை வந்து அவங்களோட தொடர்பு இருப்பதாக உங்களுக்கு செய்தி வருது. அவர்களை வந்து விடுதலை புலிகளோட தொடர்பு இருக்காங்களா, அப்ப அவங்களோட நம்ம தொடர்பு இருக்கிறதாக செய்தி வந்திருக்காங்க. அப்ப அதன் அடிப்படையில் சோதனை போட்டிருக்காங்க. அப்ப இதை வந்து திரிச்சு பணம் வாங்கிட்டாங்க கோடி கோடியா, விடுதலை புலிகள் கட்டமைப்பதற்காக கோடி கோடியா வாங்கிட்டாங்க, விடுதலை புலிகள்கிட்ட ஏன் ஏமாற்றி காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு கேவலமான ஒரு பொய் குற்றச்சாட்டை வச்சு எப்படா அவங்க பரப்பிட்டு இருக்காங்க இந்த செய்தி ஊடகங்களாம். யார் சட்டவிரோதமா பணம் வச்சு எங்கிட்ட இருந்திருக்கும்? ஹவாலா மூலமா வந்துச்சா? எப்படி சட்டவிரோதமா எப்படி பணம் வரும்? வங்கி கணக்குக்கு வருதுன்னா யார் அனுப்புனா யார் நான் பெற்றிருக்கேன்னு எல்லாம் தெரியும்ல. எதன் அடிப்படையில் அனுப்பியிருக்காங்க? ஏங்க எங்களுடைய அலைபேசியை நீங்க 2 வருஷத்துக்கு முன்னாடியே 2022 நீங்க வந்து பிடிச்சிட்டீங்க, NIA அதிகாரிகள் வந்து பிடிச்சிட்டீங்க, விசாரணை நடத்திருக்கீங்க. அப்ப இருந்து எங்களுடைய கான்டாக்ட்ல வச்சிருக்கான்னு சொல்றீங்களா? அப்படி வச்சிருந்தா 2022 இருந்து 2024 வரைக்கும் எங்களுடைய அலைபேசி எல்லாத்தையும் நீங்க ஸ்கேன் பண்ணிருப்பீங்கல்ல. என் வீடு தேடி வந்து கரெக்டா இந்த இதெல்லாம் வீடு இருக்குன்னு சொல்லி தேடி வர தெரியுதுல. எங்களுடைய அலைபேசி அனைத்துமே சோதனை போட்டிருப்பீங்கல்ல. நான் என்ன பேசியிருக்கேன், யார்கிட்ட பேசியிருக்கேன், இல்லை உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? ஒட்டுமொத்த அரசாங்கமா நீங்க தான் கண்டுபிடிக்க முடியாதா? நான் அதில் ஏதாவது தவறா பேசியிருக்கேனா? இல்லை கட்சிக்கார உறவுகள் எதுவும் தவறா பேசியிருக்காங்களா? ஆயுதம் தயாரிச்சுட்டோம் சொல்லியிருக்காங்களா? ஒரே ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்களே ரெண்டு.
ஏங்க அப்படி உண்மையிலேயே அப்படி நாங்கள் தவறா பேசியிருந்தா, இந்த மாதிரி சட்ட விரோதமா பேசியிருந்தா நீங்க அந்த ரெக்கார்டு ஆடியோட கூட்டு வந்து எங்களை அள்ளிட்டு போயிருக்கலாம் வீட்லயே. நீங்க இந்த மாதிரி இந்த வந்து ஆயுத புரட்சி செய்வதற்காக அப்படி பேசியிருக்கீங்க, நீங்க பேசுற ரெக்கார்டு வந்து எங்கள்கிட்ட இருக்கு, உங்க ஃபோன் நாங்கள் ஸ்கேன் பண்ணியிருந்தோம், உங்க ஸ்கேன் பண்ணி உங்க நாங்கள் வந்து அதை ஹேக் பண்ணி தகவல் எடுத்திருந்தோம், அதன் அடிப்படையில் இருந்தாங்க இந்த மாதிரி நீங்க பேசிருக்கீங்க, அதனால அவங்களை சட்டவிரோதமா நீங்க செஞ்சதுனால அவங்களை வந்து கைது செஞ்சிடோம்னு எங்க நாம் தமிழ் கட்சியில இப்போ சோதனை போட்டிருக்கீங்களே அத்தனை பேரையும் அள்ளிருக்கலாம் நீங்க. அண்ணன் saattai duraimurugan, அண்ணன் idumvavanam Karthik, அண்ணன் isai mathivaanan, என்னைய மொத்தமா தூக்கிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் செய்யல? தெரியுது, உங்களுக்கே தெரியும் எதனால அப்படின்னு. இதெல்லாம் நகைச்சுவையா இருக்கு. முற்று முழுதாக பல ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை வச்சு செய்தித்தாள்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி விட்டுரும். ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து விடுதலை புலிகிட்ட இருந்து காசு வாங்குறாங்க. அப்ப இதுல இன்னும் பார்க்கலாம் மக்களை, என்னன்னா இது நமக்கு ஒரு அங்கீகாரம். நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளவோ வேலை செய்யறோம், எவ்வளோ தொலைக்காட்சியோ இல்லை மற்ற ஊடகங்களோ காட்ட மாட்டேங்குது. ஆனா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வந்து நம்மளை வந்து விசாரணை நடத்திட்டு போயிருக்காங்களா, இது வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிடுச்சு, வேர்ல்டு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன் அதாவது எனக்கு அழைக்கிறாங்க பாருங்க மக்களே, சேனலை வந்து பார்த்துருக்க மாட்டாங்களா? பார்த்தது இல்லையா? எனக்கு பல இது குறைஞ்சது ஒரு 500 பேர் அழைச்சிருப்பான்னு வைங்களேன். அதுல 70% உறவுகள் என்ன சொல்றாங்கன்னா, எடுத்தோன்னே நல்லா இருக்கேன்னு கேட்கல, விஷ்ணுவா? ஆமா விஷ்ணு சொல்லுங்க, ஒரே நாள்ல வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டீங்களே, ஒரே நாள்ல ஒபாமா அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டீங்களேங்கிறான். சத்தியமாங்க 100ல ஒரு 500 பேர் நெருக்கி 500 பேர்கிட்ட அழைச்சிருப்பாங்க. என்னுடைய அலைபேசி எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து அதே அதிகாரிகிட்ட கேட்டேன், சார் எடுத்துட்டு போறீங்களா போனை? அப்ப எனக்கு வந்து கால்ஸ்லாம் வரும், டியூலாம் கட்ட வேண்டியிருக்கு சார், லோன்லாம் கட்ட வேண்டியிருக்கு, ஃபினான்ஸ்காரன் சண்டே போட்டுருவா சார், பாத்துங்க சார் அப்படின்னா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே நம்பர்ல வந்து நீங்க வேற சிம் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. நான் வந்து அதே நம்பர்ல வேற சிம் வாங்கிட்டேன். நான் என்னுடைய தொலைபேசி அந்த அலைபேசி என்ன இருக்குல்ல, அதே இதில் வந்து நான் வேற சிம் வாங்கிட்டேன். அப்போ வந்து வாங்கினதுக்கப்புறம் தொடர்ச்சியா அழைப்புகள் வருது. அழைச்சவங்க எடுத்து என்ன விஷயம், எதுவும் பிரச்சனை இல்லையே அப்பெல்லாம் கேட்கல. ஹலோ விஷ்ணுவா, வணக்கம் விஷ்ணுவா, தம்பி ஒரே நாள்ல ஒபாமா அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் என்னன்னா, இந்த மாதிரி சோதனை போட்டதை விட விஷ்ணுங்கெல்லாம் சோதனை வந்துருச்சு, எங்களுக்கெல்லாம் ஒரு சோதனை வர மாட்டேங்குது அப்படின்னு பல பேர் மன உளைச்சல் இருக்கா நாம் தமிழ் கட்சிக்கார. வெளிப்படையா சொல்லப்போனா அது உண்மை. என்னையே நான் பார்த்து ஐயோ என்னையே பெரிய அதிகாரிகள் அவங்களாம் வந்தாங்கன்னா நமக்கு என்னென்ன ஆகுறது அப்படின்னு பயந்துட்டு இருந்த காலம் போக, இப்ப நாம் தமிழ் கட்சிக்காரன் என்ன மனநிலையில இருக்கான் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஏதாவது தவறு பண்ணினா தானே பயப்படுறோம், நம்ம ஒரு தவறும் பண்ணல எதுக்கு பயப்பட, என்ன வேணா சோதனை போட்டு போ, இருந்தா தானே வரும். அதனால வந்து இப்ப நாம் தமிழ் கட்சிக்காரங்க என்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்னா, விஷ்ணுக்கு மட்டும் அந்த லக்கு கிடைச்சிருக்கு, விஷ்ணுக்கு மட்டும் அந்த அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு, saattai duraimurugan மட்டும் அந்த அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு, இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் வந்திருக்கு, isai mathivaanan பாருங்களேன் அது அவருக்கு வந்து அதிர்ஷ்டத்தை. அப்ப அவங்க வீட்டுல சோதனை போட்டிருக்காங்க, 4 பேர் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஆனா saattai duraimurugan ஏற்கனவே ஃபேமஸ் தான், இந்த செய்தி மூலமாக இன்னும் கூட கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாப்ல. இப்ப என்னன்னா, இந்த தமிழ்நாடு அரசு வந்து கைது, நான் நினைச்சிட்டு இருந்தேன் வெளிப்படையாகவே சொல்றேன் நான், என்னைக்காவது ஒரு நாள் இந்த தமிழ்நாடு அரசு நம்மளை கைது பண்ணோம், அது இந்த மாதிரி ராத்திரி நேரத்தில் இரவு நேரத்தில் வந்து நம்மளை வந்து தூக்கிட்டு போகணும் எதிர்பார்த்தது நான். ஆனா நான் அந்த அதிகாரிட்ட வந்தோடனே கேட்டேன், என்ன சார் சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு.
எது மீன் போட்டா இருக்கா, கைது பண்ண வந்திருக்கீங்களா, சொல்லு என்ன விஷயம்? கைதுல இல்ல, NIA இருந்து வந்திருக்கோம் சார், இந்தாங்க உங்க சோதனை நடத்தணும் அப்படின்னாங்க. அந்த ஐடி கார்டு எடுத்துக்கிட்டு. NIAவா, என்னடா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், சென்ட்ரல் கவர்மெண்டே வருது அப்படிங்கிற அளவுக்கு தான் அது இருந்துச்சு. அப்ப எல்லாரும் எங்க வீட்டுக்கு சோதனை வராதா, எங்க வீட்டுக்கு சோதனை வராதா அப்படிங்கிற இடத்துக்கு அந்த அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள் மாறிட்டாங்க. அப்ப நீங்க தான் ஃபேமஸ் ஆகி போடுறீங்க என்னையே, புரிஞ்சுக்கங்க. நீங்க எதிர்பார்க்கறாலும் நாங்க இல்ல. நீங்க விடுதலை புலிகளுடைய நாம் தமிழ் கட்சியினருக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் என்ன பேச்சுன்னு தெரியல. நான் கடற்புலி சூசை அவர்கள் கடைசியாக வந்து ஒரு குரல் பதிவு சொல்லியிருப்பாங்க, சீமான்டா சொல்லுங்க, சீமான்டா சொல்லுங்க, சீமானை நம்பிதான் அந்த விடுதலை போராட்டத்தை விட்டுட்டு போறோம்னு சொல்லுங்கன்னு அண்ணன் சூசை அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அங்கே தொடங்கிருச்சே, அங்கே தொடங்கிருச்சே. ஆனா போராட்டம் என்பது போராட்டத்தின் வடிவம் வேறு. அங்க ஆயுத போராட்டம், இங்க அரசியல் போராட்டம், அறவழி போராட்டம். போராட்டம் கைமாறிடுச்சு, போராட்டம் கை மாறிடுச்சு. இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான், ஆனா போராட்டத்தின் வடிவம் வேற அப்படிங்கிறத என்னைய அதிகாரிகள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சும்மா வந்து நீங்களே எங்களுக்கு துப்பாக்கி தூக்கி சுடுறா அப்படின்னா கூட நாங்க எதுக்கு சுட, எங்களுக்கான உரிமையை நாங்கள் எப்படி பெறணும்னு நாங்கள் முடிவு பண்ணோம். ஆயுதம் ஏந்தி அது வீழ்ந்து விட்டார்கள். இனி நாங்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய அதிகாரத்தை நான் சொன்னேன், நான் அதையும் சொல்றேன் இடத்துல, சார் நீங்களே சொல்லுங்க, தமிழ்நாட்டில் துப்பாக்கி தூக்கி சண்டை போடக்கூடிய சூழல் இருக்கா? ஈழத்துல இருந்துச்சுன்னா அங்கே அடிச்சாங்க, ஒடுக்குனாங்க, துப்பாக்கி வச்சு சுட்டாங்க, மிரட்டுறாங்க, தமிழர்களை வந்து எப்படி கொடுமைப்படுத்துறாங்களோ அதே போல இதே வச்சு அடிச்சாதான் நம்ம துப்பிக்க முடியும் அப்படின்னு தலைவர் வந்து ஆயுதம் தூக்குனாங்க. ஆனா இங்க அப்படிப்பட்ட சூழல் இல்லை சார். அப்படிப்பட்ட சூழலுக்கு இந்த தமிழ்நாடு இப்ப வரைக்கும் வரல, வரவும் செய்யாது. நாங்க எதுக்கு சார் போய் ஆயுத போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு நான் அந்த அதிகாரிகிட்டே சொன்னேன். நான் இந்த விஷயத்த, அதான் உண்மை கூட. நம்ம என்ன துப்பாக்கி தூக்கி போய் சண்டை போட போறோமா? ஐயோ, ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப மக்களே, நீங்க எல்லாம் ஒரே நாளா எங்களை போன்று நீங்களும் ஃபேமஸ் ஆகணுமா? அதுக்கு ஒரு டிப்ஸை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நீங்களும் ஒரே நாளில் ஒபாமா அளவிற்கு ஃபேமஸ் ஆக வேண்டும் என்றால் எல்லா செய்தித்தாள்களையும் எல்லா ஊடகத்திலையும் உங்களுடைய பேர் வரணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா நாம் தமிழ் கட்சியில முதல்ல இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சிக்காக களமாடணும். எப்படி வந்து நீங்க வந்து கட்சிக்குள்ள வந்து கட்டமைக்கிறது அது ஒரு பக்கம் இருந்தா கூட, இந்த மாதிரி இந்த ஊடகத்துல வந்து பெருசா தெரியணும் அப்படின்னா என்னை போன்று நம்ம உறவுகள் அண்ணன்களை போன்று நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அதுல நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவா பேசிட்டே இருங்க. கூடிய விரைவில் அதிகபட்சம் 2 வருஷம், இப்ப நான் இருக்கேன்னா அதே போலதான் 2 வருஷம் இருக்குல்ல, 2 வருஷத்துல வந்து உங்களை அவங்களே மார்க் பண்ணி இவன் ரொம்ப 2 வருஷமா வீடியோ போட்டுருக்கான் seeman உக்கு ஆதரவா, அப்ப இவன் வந்து விடுதலை புலியோட தொடர்பு இருப்பான் அப்படின்னு உங்களை தூக்குவாங்க. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். நீங்க விடுதலை புலியோட ஆதரவா இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு நீங்க வந்து அவங்க வந்து என்னைய புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க seeman உக்கு ஆதரவா இருந்தா போதும். நீங்க அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவா இருந்தா போதும், என்னைய நினைச்சிடும் விடுதலை புலியோட நேரடி தொடர்பு இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நேரடியா வந்து உங்களை வீட்டில் சோதனை போட்டு உங்களை பெரிய ஆளாக்கி விட்டுருவாங்க, பல பிரபலமா உங்களை ஆக்கி விட்டுருவாங்க. இதுதான் விஷயம். அப்ப எல்லாரும் செய்ய போறீங்க இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பல யூடியூப் சேனல்களை பல தம்பிமார்கள் உறவுகள் தொடங்க போறீங்க. தொடங்கி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டே இருக்க போறீங்க. இன்னொன்னு பாருங்க, பாஜகவோட பி டீம் நாம் தமிழர், பாஜகவோட பி டீம் நாம் தமிழர் அப்படின்னு இவங்க உருட்டுவாங்க இல்ல, அது இங்க உடைபட்டுருச்சு. அடுத்து விடுதலை புலிகளுக்கும் seeman உக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது அப்படிம்பாங்கள, அது உடைஞ்சிருச்சு. அப்ப இந்த ரெண்டு முக்கியமான விமர்சனங்கள்ங்கிறது இங்க நொறுங்கி சுக்குநூறா ஆயிடுச்சு அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. எப்படின்னா பாருங்க, திமுகவை அச்சுறுத்த வேண்டும் என்றால் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை தான் வரும். ஏன்னா சொத்து குவிப்பு, தெல்லுமுள்ளுகள், ஊழல்கள், லஞ்சங்கள் அப்படின்னு அவங்க திமுக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்களுடைய நிலை இருக்கு. ஆனா நாம் தமிழரை மிரட்டணும் அப்படின்னா அந்த பணம் திருடிட்டான், பணம் வாங்கிட்டான், சொத்து சேர்த்துட்டான்னு சொல்ல முடியாது. அப்ப மத்திய அரசு என்பது மத்திய அரசுக்கு எதிராக யாரெல்லாம் வராங்களோ அவங்களை இந்த மாதிரி தான் அச்சுறுத்தி பார்ப்பாங்க. நாம் தமிழர் கட்சியை இங்க பாருங்க, விடுதலை புலிகளோட நாங்க தான் தொடர்பு இருந்தோம், நாங்க தான் பிரபாகரனுக்கு உதவி செஞ்சோம், விடுதலை புலிக்கு நாங்க தான் இதை பண்ணி விட்டோம் அதை பண்ணி விட்டோம்னு சொல்றாங்கல்ல எத்தனையோ பேர். எவன் அமைப்பு வீட்லயாச்சும் போயிட்டு, அமைப்பினர் வீட்லயாச்சும் போயிட்டு, இந்த தீக்கா தீக்கா காக்கா குக்கான்னு எவ்வளோ அமைப்புகள் இருக்கு. இந்த திராவிட கழகம்ங்கிற பேரு 1000 அமைப்புகள் இருக்குங்க. தந்தை பெரியார் திராவிட கழகம்பா, பெரியார் திராவிட கழகம்பா, திராவிட கழகம்பா, இந்த மாதிரி பல பல அமைப்புகள் இருக்கு. எப்படி சில்லறையாக பல அமைப்புகள் இருக்கு. எந்த அமைப்புக்காரன் வீட்லயாச்சும் போய் என்ன அதிகாரிகள் சோதனை போட்டாங்களா? யார் வீட்டுல போட்டாங்க? seeman தம்பிகள் வீட்டுல போட்டாங்க. அப்ப என்ன தெரியுது? seeman தம்பிகள் தான் விடுதலை புலிகளோட தொடர்பு இருப்பாங்க. அண்ணனை தொட முடியாது. அண்ணன் சீமானை வந்து seeman வீட்டில் தொடர் இந்த மாதிரி NIA சோதனை போட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி போச்சுன்னா அது பெரிய இஷ்யூ ஆயிரும். வரக்கூடிய தேர்தலில் அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து இலவச விளம்பரம். தம்பிக வீட்டுல சோதனை போட்டதே இலவச விளம்பரம், பெரிய விளம்பரம் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அண்ணன் வீட்டுல எல்லாம் போட்டா என்ன ஆகும்? அடுத்த வருஷம் 2024லயே 40 சீட்டு பிடிப்பது உறுதி அப்படிங்கிற அளவுக்கு ஆயிரும். அப்ப நம்மளே வளர்த்து விடக்கூடாது. தம்பிகளை அச்சுறுத்துவது மூலமாக அண்ணன் seeman அவர்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுப்போம். சீமானே எதற்குன்னு அஞ்சக்கூடிய ஆள் கிடையாது. ஒரே விஷயத்துக்கு மட்டும் அஞ்சுவாரு. தன்னை நம்பி இருக்கக்கூடிய தம்பிமார்கள் தங்கைமார்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை அப்படின்னா அவருக்கு வந்து நிலையான ஒரு வேலையை அவர் செய்ய மாட்டார். அண்ணன் தம்பிகளை வந்து பார்க்கணுமே, அவங்களுக்கு அவங்க குடும்பம் இருக்கு, அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, அப்போ அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் முழுக்க முழுக்க தம்பிமார்களை பத்தி நினைச்சிட்டு இருப்பாரு. இதுதான் அவருக்கு பெரிய மன உளைச்சலை தரும். அண்ணன் seeman அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பலவீனமே நம்ம உறவுகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அதுதான் அண்ணன் seeman மட்டும் நின்றாருன்னா எதுக்கும் அஞ்சக்கூடிய ஆள் கிடையாது. அப்ப இதான் விஷயம். அப்ப இதன் மூலமாக தம்பிமார்களை அச்சுறுத்துவதன் மூலமாக அண்ணனுக்கு வந்து ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுப்பாங்கன்னு உருட்டுவாங்க. அப்ப இதன் மூலமா தெரிஞ்சு போச்சு, பாஜக அரசு இங்க ஆளுகின்ற மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு தம்பிமார்களை முடக்குவது மூலமாக அண்ணனை கொஞ்சம் வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்துடலாம், அண்ணனுக்கு seeman அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. எதை என்ன சொன்னாலும் சரி, உண்மைக்கும் நேர்மைக்கும் வலிமை அதிகம், ஒரு நாள் அது வெல்லும் அப்படிங்கிறத மட்டும் அதில் சொல்லிட்டு மீண்டும் ஒரு காணொலி இருக்கு, அதை நம்ம சந்திக்கலாம், பார்க்கலாம் உங்களை. நன்றி மக்களே.